காத்திருந்து காத்திருந்து.
சரி, உன் ஹஸ்பண்டுக்காக நான் என்ன வேலைலாம் பண்ணுவேன் பாரு.
கொடி கொஞ்சம் இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துட்டு போ கொடி. ஹாய் மக்களே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்க போறோம்னு பார்த்தீங்கன்னா எங்க மச்சானுக்கு பர்த்டே. அதனால சப்ஸ்கிரைப் என்னது அது என்னப்பா
சர்ப்ரைஸா?
சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸா கேக் வாங்கிட்டு வந்தாங்க எங்க அண்ணன்.
ம் ம் கட்ட போறீங்களா?
அது தீவுக்குள்ள யாராவது பிறந்தநாள் கொண்டாடி இருக்கீங்களா?
ம் சரி.
எங்க மச்சானுக்கு கொண்டாட போறோம். தீவு தீவுக்குள்ள தீவுக்குள்ள எங்க அஜய் மச்சானுக்கு பிறந்தநாள் கொண்டாட போறோம்.
அப்பா பெறத்தே ஒருத்தன் பிடி. கொண்டு போ. வாங்க வரட்டு. சைக்கிள்
உப்பு முட்டை தூக்கி போற மாதிரியா? எப்படி உப்பு முட்டை போகுது?
கேக் வாங்க, கேக் கட்டிங் வாங்க.
பாகுபலி பாகுபலி என்ன கொஞ்சம் தூக்குனா மேல இருக்கு, கீழே தூக்கி தூக்கி அடிங்க, தூக்கி அடிங்க.
தூக்கி அடிங்க.
ஏங்க தோனி தூக்குல தூக்கு, தூக்கி மேல போடு.
தூக்கு தூக்கு தூக்கு. அப்படிதான்.
சுத்தமா ஜூஸ் கொடுத்துட்டு தூக்குறாவ.
அடியில ஏஞ்சி பிடிங்க.
நீ கொஞ்சம் முட்டிக்கு மேல புரியல. அக்ஷய் பாத்து. சரி, உன் ஹஸ்பண்டுக்காக நான் என்ன வேலைலாம் பண்ணுவேன் பாரு.
கொடி கொஞ்சம் இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துட்டு போ கொடி. ஹாய் மக்களே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்க போறோம்னு பார்த்தீங்கன்னா எங்க மச்சானுக்கு பர்த்டே. அதனால சப்ஸ்கிரைப் என்னது அது என்னப்பா
சர்ப்ரைஸா?
சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸா கேக் வாங்கிட்டு வந்தாங்க எங்க அண்ணன்.
ம் ம்
அதனால இப்போ வந்து கொண்டு போய் கட் பண்றதுக்காக போறோம்.
காட்டுக்குள்ள போன மாதிரி இருக்கு.
அங்க காடுன்னு சொல்ல முடியாது,
ம் சுத்தி
சுத்தி தண்ணி.
தீவுக்குள்ள போய் கேக் வெட்ட போறீங்களா?
தீவு தீவுக்குள்ள யாராவது பிறந்தநாள் கொண்டாடி இருக்கீங்களா?
ம் சரி.
எங்க மச்சானுக்கு கொண்டாட போறோம். தீவு தீவுக்குள்ள தீவுக்குள்ள எங்க அஜய் மச்சானுக்கு பிறந்தநாள் கொண்டாட போறோம். தண்ணி தாண்டி தான் வந்திருக்கோம்.
ம்
தண்ணி தாண்டி தான் தீவுக்குள்ள வந்திருக்கோம்.
சரி.
அதனால கேக் கட் பண்ணிட்டு நம்ம அடுத்து பாப்போம், சரியா?
ம்
அதே மச்சான் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போலாம். இதான் எல்லாரும் இருக்காங்க பாருங்க, சுத்தி நல்லா சாப்பிட்டு எல்லாரும் ரெஸ்ட் எடுக்கிறாங்க.
ஆ
ஆ டேபிளா எங்க மச்சானுக்காக இப்படி கையிலேயே பிடிச்சுக்கிடுவோம். இவங்க
வாடா பங்காளி.
சித்திலாம் வரணும்ல.
யாரு? ஏ லூசு.
இல்ல கொண்டாயா.
ஆமா.
வா, நாளைக்கு கதிர் வீடியோ எடுத்து தருவான். கதிர் கொஞ்சம் வீடியோ
ஆன் பண்ணிட்டீங்களா என்ன? இல்ல இல்ல.
ஆன் பண்ணி தான் வச்சிருக்கோம்.
கொத்தி பத்தி வளர்த்தப்பல மணிப்பேற.
கதிர் கதிர் பெட்டி இந்த பிளேட்.
சைட்ல இருக்கிற பிஏ பாத்து பாத்து பாத்து.
ஐயோ ஆயா.
அஜய்.
அஜய் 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 தான் பண்ணாரு.
கட்டாந்தா அவ பிடிப்பா, அவ வீட்டுக்கார விட்டு வா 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 வா.
இது பத்த வைக்கணும்ல அக்ஷன். தீப்பெட்டி
சனி எங்க அம்மா இல்லையா?
தூக்கி பிடி தூக்கி பிடி. அது
இவ்வளவு நேரம் இருக்கும்.
வரவே மாட்டாங்க. வாங்க
கூப்பிடுறீங்களா?
வெட்டு கொண்டு போ பீஸ் ரெண்டு வெட்டி எங்களுக்கு ஆளுக்கு
ஏ தூக்கு, யாரு கூடுறோம்?
போன் அடிங்க.
ஏ பிடி பிடிச்சே பிடிச்சே.
பெரிய பக்கம்
ஏ பத்த வைங்க பாத்து லைட் யார்ட்ட இருக்கு?
வச்சிருக்க ஆள் இல்லையே.
யார யார
கூட்டு நீ தான் வரணும். நீ கூட்டு வரியா?
தாத்தா பாட்டி
தீப்பெட்டி
தீப்பெட்டி
ஆனா அதுல யார்ட்ட இருக்கும் கேளு.
கேண்டிலாம் கொடுத்துங்க.
ஏய் தீப்பெட்டியில கொளுத்த முடியாது.
அஸ்வின் தீப்பெட்டி இது டக்குன்னு
முதல்ல இந்த கால காத்துல
கிலோ போடுங்க, கிலோ போடுங்க, கிலோ போடுங்க.
வேலா
கிலோ நூறு ரூபா கொடுங்க எல்லாம்.
ஏய் நம்ம இருக்கணும்.
ஏ அஜித் நான்
தீப்பெட்டி தீப்பெட்டி அங்க வைக்கணும்.
அல்ல.
ஏய் தீப்பெட்டி இல்லாம இருக்கு.
தீப்பெட்டி இல்லாம குச்சி வச்சிருக்கேன் எதுக்கு?
ஏய் இரு அண்ணா வாங்க. ஏய் பிடிச்சுக்க அண்ணா அஜித்
யாரு வாங்குறா? அஸ்வின் ஓடி போய் தீப்பெட்டி வாங்கிட்டு வா போதில் யார்ட்டையும்.
அப்படி தாத்தா கூட்டிட்டு வா. ஏன் இங்க பாரு அஸ்வின் இவனு கூட்டிட்டு வா.
ஏ ஒரு தீப்பெட்டி கொடுங்க. எல்லாம் போய் வாங்கிட்டு வா.
பெரியப்பா கூட்டிட்டு வா.
அஸ்வின் வாங்கிட்டா.
ஓடு போ வா, தீப்பெட்டி
தான் பிடிக்கணும். பிடில
என்ன பிடிக்கல?
அவ போட்டாங்க வெயிட்டா இருக்கும்.
மண்டையில வச்சுக்க.
நாளைக்கு
ஆமா கூட்டிட்டு வந்துரு.
அத்தை மாமா கூட்டு வந்துட்டான்னு கேக்கா.
போனி இது நம்மளுக்கு செழிப்பா இருக்கும்.
என்னாச்சு?
அனி கூட்டு வந்துரு.
கையில பிடிக்கிறது அப்ப கீழே வை.
அத்தை மாமா
அதுல வைங்க, அந்த அட்டைப்பட்டி மேல வைங்க.
நேரம் எல்லா அத்தை மாமையும் கூப்பிடுங்க.
அது அனி சீக்கிரம் வா. என்ன
கேக்கு அந்த வெட்டுக்கு நேரம் ஆக்கிடுவாங்களோ.
சரி, இதாயிர போகுது. சரி, பக்கத்துல நிப்பா.
சின்ன ஆட்களா
சின்ன என்ன?
என்ன அத்தை மாமா
எல்லாம் எப்ப வெட்டுவியா?
கூட நம்ம கையை நக்கிருக்கலாமா?
அஜய், இதுல உட்காருமா.
திங்க மாட்டான் அவன், அவன் கேக்கே திங்க மாட்டான் அஸ்வின்.
அஸ்வின் மேல விழுந்துறாத.
ரெண்டு நிமிஷம் பொறுங்க, தாத்தா பாட்டி வந்துருட்டுன்னு.
சரி, ஐயா அம்மையும் கூப்பிடுங்க. முதல்ல கூட்ட வேண்டியதுதானே?
ஏன் நீ கொளுத்தி விட மாட்டான்.
தாத்தா பாட்டி முதல்லயே மறந்திய.
வீட்டுக்கு அங்க வீட்டுக்கு.
ம் ம் உங்க அப்பா கூப்பிடு முத.
ம் கையை ஆமா, உங்க அப்பா வாங்க.
எல்லா அப்பாவையும் கூப்பிடுங்க.
ஹாய் சொல்லு அன்சித், ஹாய் ஹாய் சொல்லு, ஹாய்.
யூடியூபரா? யூடியூபர் குறுக்கு இந்த கௌசிக்கு வந்தா ஒன்னும் அவசரம் இல்ல, நேரம் இருக்கு.
இது போடுறது இல்லையா? சரி, நீ பாத்துக்க, யாரா விழுந்தாவில கேக். ஏறு, நாலஞ்சு பேர் இருக்கா லாந்திராம.
கேக்ல சின்ன
என்னது?
செடி மவன் தான் உழுவானு, செடி மவன் தான் உழுவானோன்னு தோணுது.
எனக்கு ஓடி போகணும்.
எங்க அப்பா கேக்கு நானே உழுதுக்கிறேன்.
வேற எவனும் உள்ள கிடையாது. நான் இல்ல. வெடி புஸ்வானம். என்னம்மா என்ன?
சரி,
தாத்தா பாட்டி தாத்தா பாட்டி வரட்டு, அப்புறம் வெட்டிக்கலாம்.
வாண்டு தான் போகணும், வரணும்.
வேற
ஆண்டவரே இங்க ஒண்ணும் இல்ல ஆண்டவரே, இருங்க
தாத்தா பாட்டி வரட்டுன்னு
இருங்க இருங்க, அப்பாட்ட இருங்க. ஏய், இது என் மொபைலே கிடையாது ஃபர்ஸ்ட்.
போட்டோ எடுக்கான்.
அவன் தான் போகணும். அது இது பார்க்கணுமா அவிய, அதுக்காக.
கோவத்துல அள்ளிடுவோம்னு நினைச்சிட்டு
பொறுமை ஒரு அளவுக்கு தான் எனக்கு. அஸ்லின்
சட்டையெல்லாம் சிரிச்சு பார்த்தாச்சு, இனி முடியாது நம்மளால.
நீ பரவட்டு, நானே போகலாம்.
ஒரு அஞ்சு நிமிஷம், ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுங்க. எப்ப வெட்டுவீங்க? பாருங்க,
ஆமா, அப்புறம் என்ன?
அஞ்சு நிமிஷம் ஆயிட்டு என்ன ஆச்சு?
அடுத்த பாட்டுல
கூடுங்க உங்க ஐயாவை.
உள்ள உள்ள ஏதாவது இருக்கான்னு பாக்காம,
மாமா, அடுத்த பாட்டுல
உள்ள
உள்ள ஏதாவது இருக்கான்னு பாக்கான். அச்சித்துங்க வா. அவங்க ஒண்ணுக்கு வந்தா விடுங்க.
ஏழு ஒண்ணுக்கு இருப்பியா?
இல்ல அங்க
அவன் ரெடியா தூக்கிட்டு வாரான்.
அங்க அவன் சொன்னா ஒண்ணு கொண்டையில விடுங்க.
ஒண்ணுக்கு மட்டும் விடுங்க.
அது அங்கே இரு, வா. ஒண்ணுக்கு இருந்துட்டான். ஒண்ணுக்கு இரு.
ஆயிலாம் இருக்கல, ஒண்ணுக்கு விடுங்க.
ரெடியா தூக்கிட்டு வாரான். யா
நான் சாக்லேட் விடு.
இவர்தான் பர்த்டே காய். சர்ப்ரைஸ் ஆச்சாச்சு இவருக்கு.
வெயிட் பண்றீங்க அவங்க.
அஜித் கமெண்ட்ஸ் கூட அஜித் பர்த்டே பாய்க்கு.
சக்கரே
இங்க இரு ஜெனி, ஜெனி ஜெனி இங்க பாரு.
இதான் பாட்டு.
மிட்டாயா எல்லாத்துக்கும்
ஆ
கிறிஸ்துமஸ் தாத்தா
அங்க கோயில் கிட்ட வச்சு எல்லாருக்கும் மிட்டாய் கொடுத்துருக்கலாம்.
இந்த வாரேன்.
அங்க இருக்கிறவங்களுக்குலாம் கேக் கொடுங்க.
அஜயோட அம்மாவும் அப்பாவும் இந்த பிறந்தநாளுக்கு சிறப்பு வருகை தர இருக்கிறார்கள்.
சரி
அது என்ன
கதிரு இங்க வரா.
காத்திருந்து காத்திருந்து.
அஜய் ஸ்டேஷன்ல என்ன போட்டு வந்தானே அஜய்? அதுதான் இருக்கு. ஏய், பெரிய பொம்மாட்டை கூட்டு போ. அது இருக்க பாரு.
கூப்பிட்டு ஒரு வாரத்துக்கு ஒரு வாரத்துக்கு
பெரிய பொம்மாட்டை நீ ஏறு. இப்போ அது இருக்க பாரு தாத்தா.
ஏ இல்ல இல்ல வேண்டாம். அது என் ஃப்ரெண்டு பாரு நிறைய இருக்கேன்.
பாட்டு குறுக்கோழியே படுத்துருக்கணும் தம்பி.
குத்தாதீங்க.
அதனாலதான் தூண்டில் கூட வர முடியல. கேட்டுட்டு இருக்கு.
நான் அடிச்சுட்டான்.
என்னாச்சு? என்னம்மா
பெரிய பையன் நெஞ்சான்னு பாரு.
இது?
அஜித்தே, இப்போ நாலு பேருக்கும் அங்க கேக் பறிக்கும் போட்டி நடக்கும்.
தாத்தா வந்தாச்சான்.
இல்ல கால்.
கேக்க வச்சுட்டு நீ ஓடிட்ட.
ஏப்பா நானே
ஆட்ட போயிட்டு இருக்கு. நீ அண்ணன் கூட வா.
எனர்ஜி ட்ரிங்கா, மல்டி
ம்
அப்படிதான் அப்படிதான்.
விட்டமின்ஸ் பூஸ்ட் இதெல்லாம் என்னமா நம்பி குடிச்சிட்டு இருக்கீங்க?
ஃப்ரூட் நிக்கு Vitamin C, vitamin C.
இதுக்கு ஒரு ஆரஞ்சு பழம் தின்னா முடிஞ்சு போச்சு.
ஆ
டீ குடிச்சா கொஞ்சம் டக்குன்னு இதாகும்.
ஆற மாதிரி காட்டும்.
ம் ஆனா ஒன்றா இருக்கு.
ஆமா, அது ஃப்ரூட் நிக்கு ஒன்னா நம்பர் ஃப்ராடுக்காரன்.
எது
வாடியாங்க வாடியாங்க வாடியாங்க.
எப்பெல்லாம் லேட்டா இருந்தாலும் லேட்டஸ்ட் ஆனவ.
வந்தாச்சு, அவ்வளவுதானே? எல்லாம் வந்தாச்சுல்ல?
எல்லாரும் வந்தாச்சு, எல்லாரும் வந்தாச்சு. சிங்கம் களம்
அஜய் எங்க?
அண்ணா அண்ணா அண்ணா
இறங்கிட்டு,
சரி உங்க ஆத்துக்கார கூட அதில் உட்காரு.
சிங்கம் களம் இறங்கி நான் வருது.
உட்கார்ந்துருந்தா வெட்ட சொல்லுண்ணா.
சி படுத்து கிடந்து வெட்ட சொல்லு.
சரி நிக்கட்டும். அப்படி
என்ன முன்ன படுத்து கிடந்து வெட்ட சொல்லு.
ஒருத்தரை குனிய விட்டு
அக்ஷயத்தை படுக்க வைப்பான். அக்ஷயத்தை குனி.
இவனுங்க வேற நம்மளை கடுப்பேத்துறானுங்க.
ஒரு ஆளையும் படுக்க போடு, ஒரு ஹைட்டுக்கு வேற மேல வச்சு வெட்டுங்க. அப்பதான் உங்களுக்கு கேக்குன்றது அது பாட்டு கிடக்கும்.
துணியை வச்சு வெட்டுவோமா?
மாதங்க
இதுதான் கரெக்ட். இல்ல எல்லா வீடியோ ஸ்டார்ட் பண்ணுங்க.
மாத
அவன் அங்கிட்டு காணல.
ஆமா திட்டாருந்தா மாத
ஏய்
மாத நாங்க போயிட்டு வரோம். அங்க இருந்துக்க.
வெட்டுங்க, எல்லாம் சேர்ந்து நின்று வெட்டுங்க. இல்ல இல்ல மிதிங்க.
இன்னும் கதிர் மாமா எடுங்க.
எடுக்கிறியா நீ? எடுக்கிறியா?
நான் எனக்கு வீடியோ போடுவேன்.
யாருக்கு பிறந்தநாள்
யாரு?
ஆ வச்சிருக்கேன் பாருங்க.
குழந்தைங்க.
காட்டி தரணுமா?
ம் கரிசு வாங்க வாங்க.
நான் கமெண்ட் சொன்னேன்.
ஏய் ஆ அஜித் கமெண்ட்ஸ் கூட அஜித். யாருக்கு பிறந்த நாள்?
வினோசனா வாங்க. இதுல இதுல வினோசனா போட்டாச்சா?
நாங்கெல்லாம் உட்கார்ந்துருக்கோம்.
அஜய் ஒரு குத்து குத்துறான்.
சொல்லுங்க ராமு,
ஏய் வா வா பாட்டு வாங்க வாடா.
சொல்லுங்க ராமு.
ஏய் நான் கொளுத்துறேன், அவங்க கத்தி கொடுங்க.
ஹலோ.
ஊதுவாங்க.
ஏய் யாராவது கையில வைக்கணும்.
எல்லாரும் வாங்க. ஏய் ஏய்
கேக்ல அடிச்சிருங்க.
ரவுண்ட் போடுங்க.
ஏ ரவுண்டா வாங்கப்பா, வாங்க.
பிறந்த நாளா சடங்கா? பிறந்த நாளா சடங்கா? சடங்கா.
எங்க அடிக்கா தெரியலையே.
கீழே இறக்கி அடிச்சா இன்னும்
ஆள் இல்ல இங்க.
அது
Happy birthday to you. Happy birthday to you.
அவன் என்ன வாழ்க்கையில பிறந்தநாள் கொண்டாட
வாழ்க்கையில என்ன பிறந்த நாள் கிடையாது.
எவன் கூடயும் கொண்டாட மாட்டேன்.
என்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டா செனிமேனியோடது.
இது என் பொண்டாட்டி, மதுரைக்காரருக்கு தங்கச்சி. நீ சாப்பிடு.
மாமா தான் மெயின்.
எடுத்துட்டு வா. அப்பாட்ட போய் வாங்கி.
இழந்தா.
யாருக்கெல்லாம் கேக் தரல இன்னும்?
மொட்டை கேட்டு மொட்டை. ஆ.
கேக்க அப்படியா? எனக்கு வீடியோ எடுக்கிறவனுக்கு கேக்க கொடுங்க. வீடியோ எடுக்க நான் கொடுக்குறேன்.
அவனுங்க வாங்கினாளா?
சரி, வரேன் வரேன்.
வச்சு அந்த அக்கா கொண்டு கொடுங்க. அந்த அக்கா வரும்போது யாருமா
நான் இவனுக்கு வேணுமா?
அது சேர்த்து அது சேர்த்து வை. ஆ, கீழே விழுந்துரு.